ஓம் நம சிவாய. வைத்தீஸ்வரன் கோயில். வைத்தீஸ்வரன் கோயில்னு சொன்னோன்னா நிறைய பேருக்கு வந்து நாடி ஜோசியம் அதை விட்டிங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில் ஞாபகம் வரும். வைத்தீஸ்வரன் கோயிலில் வந்து செவ்வாய் பகவானுடைய ஸ்தலம் இருக்குது. அங்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாயினுடைய கோயில். மூலவரை வந்து வைத்தீஸ்வரன், தேவி அம்மன் பாலா வித்யாம்பிகை என்று சொல்லக்கூடிய தையல் நாயகி அம்மன். இங்கே வந்து முருகப்பெருமானும் இருக்கார். இந்த கோயிலில் எந்த விதமான நோய்கள் இருந்தாலும், ரோகம் இருந்தாலும், குறை இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து கொஞ்சம் வெல்லம், மிளகு, உப்பு மூணுத்தையும் வாங்கிட்டு வாங்க. அந்த குளத்துக்கு முன்னாடி வெல்லத்தை தலைமையில் சுற்றி கொஞ்சம் வெல்லத்தை வந்து நீங்கள் தண்ணியில் கரைச்சிட்டு மிச்சத்தை மட்டும் அந்த பாக்ஸில் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் மிளகு உப்பு ரெண்டுத்தையுமே வந்து கையில் எடுத்துகிட்டு போயிட்டு அம்மன் சிவன் முன்னாடி நின்று தலைமையில் ஒரு 3 தடவை ரிவர்ஸில் சுற்றி என்னுடைய ரோகங்கள்லாம் கஷ்டங்கள்லாம் பாவங்கள்லாம் போகணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அங்கே உள்ள தொட்டிலில் போட்டுட்டு கணபதி, சிவன், அம்மன், முருகன், அங்காரகன், அது கூட தன்வந்திரி பகவானுடைய ஜீவசமாதி. ஏன்னா தன்வந்திரி பகவான் வந்து இங்கே தான் ஜீவசமாதி ஆனார். அதனால் அந்த தன்வந்திரி பகவானுடைய ஸ்தலம், அந்த விக்கிரகம் கூட அந்த சிவன் சந்நிதியில் வந்து நீங்கள் பார்க்கலாம். அக்னி மூலையில் இருக்கும். அதிலிருந்து நேராக அந்த சிவன் சன்னதி சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா ஜடாயு குண்டம் இருக்கும். ஜடாயை தகனம் பண்ண இடமும் இந்த இடம்தான். ராமாயணத்தில் வரக்கூடிய ஜடாயு வந்து இந்த இடத்துல தகனம் செய்யப்பட்டது. அதனால் ராமர் பாதம் பட்ட இடம், ராமர் வந்து தங்கியிருந்த இடமும் கூட, பல முனிவர்கள் சித்தர்கள் வாழ்ந்த இடமும் கூட. இந்த இடத்துல பல லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி சிவபெருமானை வந்து வைத்தீஸ்வரனாக அவதாரம் செய்து வந்து மக்களுக்கு நோய்களை தீர்த்த இடம். அப்படிப்பட்ட இடத்துல தான் இந்த கோயில் பல ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டிருக்கு. பல ரிஷிமுனிவர்கள் எல்லாம் இங்கே வந்து போயிருக்காங்க. தன்வந்திரி பகவானால் உருவாக்கப்பட்டது தான் அந்த குளம். கிட்டத்தட்ட பல ஆயிரம் சக்தி கொண்ட மூலிகை சக்தி அந்த குளத்தில் உண்டு. இந்த குளத்தில் குளிச்சுட்டு சிவ வழிபாடு செய்கிறது இன்னும் விசேஷம். இந்த இடத்துக்கு வந்து ஒரு நாள் நீங்கள் ஒரு நாள் இந்த கோயிலுக்கு பக்கத்தில் எங்கேயாவது நீங்கள் தங்கியிருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா தான் இந்த சக்தி முழுமையாக கிடைக்கும். நிறைய பேர் வந்து கோயிலுக்குள்ளே வந்து உடனே வெளியில் போயிடுறாங்க. ஆனால் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் இந்த கோயில் பக்கத்தில் தங்கியிருங்க. இந்த கோயிலில் அதிக நேரம் நீங்கள் இருக்கிறது நல்லது. 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் அந்த கோயிலில் இருந்தீங்கன்னா அந்த எனர்ஜி, அந்த சக்தி முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும்.
அனைவருக்கும் நல்லதே நடக்கும். நம்பி வந்தவர்களுக்கும் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கும் சிவனுடைய அனுகிரகம், அம்பாளுடைய அனுகிரகம் எப்பொழுதுமே கிடைச்சிட்ருக்கும். இந்த கோயில் ரொம்ப ஒரு அதிசயமான கோயில். வந்து பாருங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. சர்வம் சிவார்ப்பணம், கிருஷ்ணார்ப்பணம், பிரம்மார்ப்பணம். வைத்தீஸ்வரனுடைய அனுகிரகம் ஆசீர்வாதங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். அந்த அங்காரகமூர்த்தியினுடைய அனுகிரகம், தன்வந்திரி பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்க ஓம் நம சிவாய.